Hi, welcome back to my channel. வாங்க, இன்றைக்கு நாங்கள் Malaysia வில் இருக்கிற பாப்புலரான ஒரு AffordableLifestyle ஸ்டோரான நோக்கோன்ற கடைக்கு போவோம். இந்த கடை வந்து சன்வே புட்ரா மாலில் கேஎல் சென்ட்ரலிருந்து 3.7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதுக்கு முதல்ல நான் MRT என்ற இந்த ட்ரெயினை எடுத்தேன். இந்த ட்ரெயின் வந்து மேலால் தான் போகும். அப்படி போகிக்கு இந்த மாதிரி கட்டடங்களை பார்த்து கொண்டு போனேன். அந்த ட்ரெயினில் போய் ஹங்துவான்ற ஸ்டேஷனில் இறங்கி இன்னொரு ட்ரெயின் ஏறினேன். இந்த ஹங்துவாவில் இருந்து நான் PWTCக்கு போய் இறங்கி சன்வே புட்ரோ மாலுக்குள்ளே போனேன். போய் பார்க்க சைனீஸ் நியூ இயர் வருதுன்றபடியாக அதுக்காக அவர்கள் ஏற்கனவே டெக்கரேட் பண்ணி இருந்துச்சுன்னா அதை நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நான் செகண்ட் ஃப்ளோருக்கு போக வழிக்கிட்டேன். ஏன்னா செகண்ட் ஃப்ளோரில் தான் இந்த நோக்கோன்ற இந்த கடை காணப்படுது. நோக்கோன்ற கடையில் வந்து நாங்கள் 2 ரிங்கெட்ஸ் தொடக்கம் 5 ரிங்கெட்ஸுக்குள்ள எங்களுக்கு தேவையான வெவ்வேறு வகையான நாளாந்த பொருட்களை வாங்கி கொள்ள முடியும். வந்து இங்கே வந்து பார்த்த மறந்தால் ஸ்நாக்ஸ், அது பிறகு சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்று சொல்லி ட்ரிங்க்ஸ் ஐட்டம் வெவ்வேறு பொருட்கள் இங்கே விற்கும். அது தவிர ஃப்ரோசன் ஃபுடும் வந்து இங்கே விற்கிறத காணலாம். வந்து அவையும் வந்து மற்ற கடைகளில் இருக்கிற விலையை விட இங்கே குறைவான விலையில தான் விற்கிறத பார்க்கக்கூடியதாக இருந்துச்சுது. அதை தவிர வெவ்வேறு வகையான பழங்கள், மரக்கறிகள் அவற்றையும் இங்கே அவர்கள் விற்கிறத என்னால் பார்க்கக்கூடியது. இதை பார்த்துட்டு நான் அடுத்த ஃபேஷன் பியூட்டி செக்ஷனுக்கு போனேன். அங்கே போய் பார்த்தா இந்த மாதிரி நிரம்ப சொக்ஸுகள், வெவ்வேறு வகையான வடிவடிவான சொக்ஸுகள் இருந்துச்சு. எல்லாமே 1.50 ரிங்கெட்ஸாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான கிளிப்ஸுகள், அலிஸ் பேண்ட்ஸுகள் எல்லாமே இருந்துச்சு. அவையும் அதே மாதிரி தான் எல்லாம் ஆஃபரில் போயிட்டு இருந்துச்சு. நான் அடுத்ததாக வந்து பேக் செக்ஷனுக்கு போனேன். இங்கே வந்து இந்த கடையில் அதாவது பேக் செக்ஷன் வந்து சரியான ஸ்பெஷல். ஏனென்றால் துணியினாலான பேக்ஸுகள் வந்து இங்கே விற்பினம் வந்து கூடுதலாக 15 ரிங்கெட்ஸில் இருந்தே இங்கே பேக்குகள் எடுக்கலாம். இந்த பேக்ஸுகள் கொஞ்சம் விலை கூடத்தான் வந்து. அதே மாதிரி இது இந்த சாப்பாடு கொண்டு போகிறதுக்கான இந்த ஹீலியம் பேக்குகள். ஆனால் எல்லா பேக்ஸுமே இப்போ இயர் எண்ட் முடிஞ்சிருந்தபடியாக வந்து 50% போயிட்டு இருந்துச்சு. இந்த குட்டி பர்ஸ் மாதிரி இருக்கிற பேக்கை விரித்தா இப்படி பெரிய பேக் வேற வந்து எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருந்துச்சு இது வந்து. அதுக்கு பிறகு நான் வந்து இந்த மாதிரியான ஹோம் டெக்கோர் சைடுக்கு போனேன். ஹோம் டெக்கோர் சைடுலேயும் அங்கே அதுலேயும் நல்ல ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. 6 to 8 ரிங்கெட்ஸுக்குள்ளே இந்த மாதிரியான வாசுகள் எல்லாமே 2 to 3 ரிங்கெட்ஸுக்குள்ளே வாங்கக்கூடியதாக இருந்துச்சு. அடுத்ததாக நான் வந்து டாய்ஸ் செக்ஷனுக்கு போனேன். அங்கே டாய்ஸும் அதே மாதிரி 25% கிட்ட ஆஃபர்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இந்த டாய்ஸ் செக்ஷனில் வந்து பார்த்தா சாஃப்ட் டாய்ஸ், அதாவது துணியில் செஞ்சது, அதை தவிர இந்த மாதிரியான பிளாஸ்டிக் டாய்ஸ், கீ செயின்ஸ் எல்லாமே வந்து விற்றுட்டு இருந்துச்சு. நம்ம வடிவடிவான கீ செயின் எல்லாம் இருந்துச்சு. கீ செயின்ஸ் கொஞ்சம் பாக்கிக்கு விலை கூடத்தான். ஆனால் Malaysia வை பொறுத்தவரையில் இந்த கீ செயின் கொழுவுறதுன்றது சரியான ஒரு ஃபேஷனபிளான விஷயம். வந்து ஒரு வகையில் இந்த கொரியன் ட்ராமாக்கள் இந்த இன்ஃப்ளூயன்ஸால் இந்த கேர்ள்ஸ் எல்லாருமே தங்களோட பேக்கில் இதை கொழுவி இருப்பினும். அதே பிறகு இப்படி ஒரு கையால் நாங்கள் மேனுவலாக அமர்த்த வேலை செய்கிற மாதிரி ஃபேன் இருந்துச்சு. அதை எடுத்து கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு மற்ற பக்கம் திருப்பவும் இருக்கிற டாய்ஸ் செக்ஷனை பார்த்துட்டு நான் அடுத்த சைடுக்கு போயிட்டேன். வந்து அடுத்த சைடு போய் பார்த்தா நாளாந்த தேவைக்கான பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு. அதாவது ஹார்பிக், மற்றது வாஷிங் பவுடர்ஸ், ஃப்ராக்ரன்ஸ், இந்த மாதிரி அவையும் வந்து 2 ரிங்கட்ஸுக்கு தான் இருந்துச்சு. இது வந்து அது பெரிய பெரிய போத்தல்களில் இருந்த பெரிய பெரிய அளவுகளில் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே 2 ரிங்கட்ஸ். அதை கடந்து போகைக்கில் வந்து பிளாஸ்டிக்ஸ் ஐட்டம்ஸுக்கு இந்த பக்கத்துக்கு நான் போனேன். வந்து இந்த பிளாஸ்டிக் பொருட்களும் வீட்டு தேவைக்கான வெவ்வேறு வகையான பொருட்கள் அங்கே இருந்துச்சு. இது வந்து அவற்றையும் எல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா நான் பிளாஸ்டிக் வந்து பெருசாக வாங்குறது இல்லை, அதனால் அதை குயிக்காக நான் பார்த்துட்டு அடுத்த செக்ஷனுக்கு போகலாம்னு சொல்லி நான் போக வழிகிட்டேன். வந்து அடுத்த செக்ஷன் எனக்கு மிக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த செக்ஷன் வந்து கிளாஸ் செக்ஷன் தான். வந்து கிளாஸில் செய்யப்பட்ட பொருட்கள் தான் வந்து அவை அதை நோக்கி போக இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ், ரெயின் கோட்டுகள், தொப்பிகள் எல்லாமே இருந்துச்சு. ட்ரிங்க் பாட்டில்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதுகளையும் நான் குயிக்காக பார்த்துட்டு நான் என்னுடைய கிளாஸ் செக்ஷன், செரமிக் செக்ஷனுக்கு நான் போயிட்டேன். வந்து அங்கே போய் பார்த்தா வெவ்வேறு டிசைன்லையான கிளாஸுகள் இருந்துச்சு. கிளாஸ் ஜாருகள், செரமிக் கோப்பைகள் எல்லாமே இருந்துச்சுது. அவையெல்லாம் பார்க்க சரியான வடிவாக இருந்துச்சுது. அவையும் அதே மாதிரி தான் 25% கிட்ட ஆஃபர் போயிட்டு இருந்துச்சுது. நார்மலாகவே இங்கே கிளாஸ் ஐட்டம்ஸ் சரியான விலை குறைவாக தான் இருக்கும். 10 ரிங்கட்ஸ்லேருந்து 20 ரிங்கட்ஸுக்குள்ளே வாங்கக்கூடியதாக இருக்கும். கூடுதலாக எல்லாமே சைனீஸ் செரமிக் ஐட்டம்ஸ் தான் இங்கே இருக்கும். வந்து இந்த மாதிரி நீங்கள் பார்க்குற மாதிரி சரியான டிசைன் ஃபுல்லான ஒர்க்குகளோடு தான் அவை இருந்துச்சு. வந்து எல்லாமே 25% ஆஃபர்ஸ் போயிட்டு இருந்துச்சுது. ஆனால் நான் பெருசாக இந்த செரமிக் ஐட்டம்ஸ் வாங்கி இல்லை வந்து. ஆனால் பார்த்தேன். பார்த்துட்டு அடுத்ததாக வந்து இந்த மாதிரியான மைக்ரோவேவ் ஓவனில் வைக்கக்கூடிய கண்ணாடி பாத்திரங்கள் செக்ஷனுக்கு போய் பார்த்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே கிச்சன் பொருட்கள் இந்த பகுதியும் இருந்துச்சு. அதையும் போய் நான் குயிக்காக பார்த்து கொண்டு எதுலேயும் எல்லாமே ஆஃபர்ஸில் இருந்துச்சு. இவை எல்லாமே 10 to 20 ரிங்கெட்ஸுக்கெலாம் இருந்துச்சு. அடுத்ததாக நான் வந்து ஸ்டேஷனரி ஐட்டம் பக்கம் போனேன். இங்கே கிட்ஸுக்கான நிரம்ப பயிற்சி புத்தகங்கள் இருந்துச்சு. அதை தவிர இந்த மாதிரி வெவ்வேறு பிராண்ட்லையான சின்ன பிள்ளைகளுக்கான ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் இருந்துச்சு. இவை கொஞ்சம் விலை கூடவாகத்தான் இருந்துச்சு. என்ன இந்த பிராண்டுக்காக வந்தது, அது என்னது கிட்டி, டோரா, பென்டன் இந்த மாதிரியான வெவ்வேறு பிராண்டட் நேம்ஸில் இருக்கிற ஸ்கூல் பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு. இது வந்து அவையும் 20% வந்து ஆஃபர் இருந்தாலும் மற்ற பொருட்கள் இங்கே விற்கிறதோட ஒப்படைக்கல கொஞ்சம் விலை கூடத்தான். அது பிறகு நார்மலான ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் பக்கத்துக்கு போனேன். வந்து அங்கே இந்த மாதிரி வடிவடிவான பேனைகள், பென்சில்கள் இருந்துச்சு. நார்மலாக நாங்கள் பாவிக்கிற இந்த மாதிரியான ஸ்டேஷனரி ஐட்டம்ஸும் இருந்துச்சு. அவையும் கூடுதலாக 2 ரிங்கெட்ஸ் தொடக்கம் 5 ரிங்கெட்ஸாகத்தான் இருந்துச்சு. அடுத்தது இங்கே ஸ்பெஷலான இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரியான கிஃப்ட்டுக்கான ரப்பிங் ஷீட்ஸ், கிஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து இருக்கும். இந்த ரப்பிங் ஷீட்ஸ் எல்லாமே 2 சோடி நாங்கள் எடுத்தாலே வந்து 5 ரிங்கெட்ஸ் தான் வரும் வந்து. அதுக்கு பிறகு நான் வந்து பார்க்கும்பொழுது இந்த இடத்துல இந்த மாதிரியான கிஃப்ட் பேக் பண்ணுற பேக்ஸ் இருந்துச்சு. வெவ்வேறு சைஸஸில் வெவ்வேறு டிசைன்லேயும் பேக் இருந்துச்சு. எல்லாமே 2 ரிங்கெட்ஸ் தான். அதோட இங்கே ஒரு செக்ஷன் இருக்குது, இந்த மாதிரியான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் விற்கிற செக்ஷன். இதுகளும் அதே மாதிரி 2 to 5 ரிங்கெட்ஸுக்குள்ளே தான் இருந்துச்சு.
எனக்கு தேவையான பொருட்களை நான் ஏற்கனவே எடுத்திருந்தேன். அந்த பொருட்களை கொண்டு நான் பில்லிங் செக்ஷனுக்கு போனேன். அங்கே கார்ட்லேயும் பே பண்ணலாம், கேஷ்லேயும் பே பண்ணலாம். நான் அவற்றை பில் பண்ணி எடுத்துக்கொண்டு நான் திருப்பவும் சென்ட்ரல் கோர்ட்யார்டுக்கு வந்தேன். அதில் திருப்பவும் வந்து கொஞ்சம் நேரம் நின்றுட்டு நான் ஸ்டேஷனை நோக்கி நடக்கலானேன்.
ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸால் கீழே இறங்கி போனால் ஸ்டேஷன் வரும். ஸோ அதே PWTC என்ற ஸ்டேஷனில் தான் நான் ட்ரெயின் எடுக்கணும். ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணி இப்படி ட்ரெயின் வந்துச்சுது. அதில் ஏறி நான் போக வலிக்கிட்டேன். Malaysia வில் இந்த பிங்க் கலர் பாக்ஸஸோடு வந்தால் அது உமன் கம்பார்ட்மெண்ட். ஸோ அதில் தான் நான் ஏறி வந்தேன். நான் அப்படியே வந்து இன்டர்சேஞ்ச் ஆகி அடுத்த ட்ரெயின் எடுத்து KL வந்து சேர்ந்தேன். KL வந்து சேர்ந்ததும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நான் வாங்கின சாமான்களை பார்க்கலாம்னு வலிக்கிட்டேன். வாங்கின சாமான்களை காட்டுறேன். முதலாவதாக நான் இந்த கிளிங் பேக் வாங்கியிருந்தேன். இது 16 ரிங்கெட்ஸுக்கு வாங்கியிருந்தேன். வந்து 50% ஆஃபில் இந்த பேக் வாங்கியிருந்தேன் நான் வந்து. அதுக்கு பிறகு இந்த டாய் பேக் வந்து, ஸோ இதுக்குள்ள நிரம்ப குட்டி குட்டி டாய்ஸ் இருக்கும். இது என்னுடைய அண்ணாட மகளுக்காக வாங்கியிருந்தேன். இதுவும் 16 ரிங்கெட்ஸுக்கு தான் வாங்கினேன். அதுக்கு பிறகு இது ஹீலியம் பேக்ஸ் 2 வாங்கியிருந்தேன். ஒன்று 8 ரிங்கெட்ஸ் படி வாங்கியிருந்தேன்.
சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம்னு நினச்சி வாங்கினேன் வந்து. எனக்கு இந்த மாதிரியான துணி பேக்ஸுகள், டோட்டி பேக்ஸ் பிடிக்கும் வந்து. 3 வெவ்வேறு டிசைனில் இருக்கிற இந்த துணி பேக்ஸ் வாங்கியிருந்தேன் வந்து. ஒன்று 7.5 ரிங்கெட்ஸுக்கு வாங்கியிருந்தேன். நார்மலாக இது 15 ரிங்கெட்ஸ் அதோட ப்ரைஸ் வந்து. அது பிறகு இந்த 2 மைக்ரோவேவ் ஓவனில் வைக்கிற இந்த மாதிரியான கிளாஸ் பாக்ஸஸ் வாங்கியிருந்தேன், கண்ணாடி பெட்டிகள். மேலே இருக்கிறது 6.80 மில்லியும், கீழே இருக்கிறது வந்து 1000 மில்லி லிட்டரும். ரெண்டுமே வந்து 8 ரிங்கெட்ஸ் படி தான் வாங்கியிருந்தேன். இது உண்மைக்கு நல்ல லாபம் வந்து எனக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு தொப்பி வாங்கியிருந்தேன். தொப்பி வந்து 5.75 ரிங்கெட்ஸுக்கு வந்து வாங்கியிருந்தேன் வந்து. இதில் நீங்கள் பார்க்குற மாதிரி நிரம்ப சாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஏன்னா நிரம்ப கலர் கலர் சாக்ஸ் இருந்துச்சு. சாக்ஸ் எல்லாமே 1.75 ரிங்கெட்ஸ் என்றபடியாக நான் நிரம்பவே அதில் வாங்கியிருந்தேன் வந்து. அதுக்கு அடுத்ததாக நான் கட்லரி ஐட்டம்ஸ் 2-3 வாங்கியிருந்தேன். 2 வெவ்வேறு கலரில் இதில் ஸ்பூன், சாப்ஸ்டிக், ஃபோக் எல்லாமே வரும் வந்து செட்டாக. ஒன்று 1.75 ரிங்கெட்ஸுக்கு வாங்கியிருந்தேன் வந்து. அடுத்தது லேஸ் வாங்கியிருந்தேன். லேஸ் எனக்கு பிடிக்கும். நார்மல் கடையில் விட இங்கே விலை குறைவாக வந்து 3.75 ரிங்கெட்ஸ், அதனால் வாங்கியிருந்தேன். இது 2 கிளிப் செட் வாங்கியிருந்தேன் வந்து. இது என்னுடைய அண்ணாட மகளுக்கு தான். இதுவும் 2 to 4 ரிங்கெட்ஸாக இருந்துச்சு வந்து. ரேசர் 2 செட் வாங்கியிருந்தேன் வந்து. அவையும் வந்து விலை குறைவாக இருந்துச்சு. 2 to 4 ரிங்கெட்ஸுக்குள்ளே தான் அது இருந்துச்சு, அதனால் வாங்கியிருந்தேன் வந்து. அடுத்தது இந்த மாதிரி ஜிப் பேக் வந்து வெவ்வேறு சைஸஸில் இருந்துச்சு. நான் இந்த மாதிரியான சைஸில் இருக்கிற 25 இருக்கிற ஒரு ஜிப் பேக்ஸ் பாக்ஸ் வாங்கியிருந்தேன் 1.75 ரிங்கெட்ஸுக்கு. இந்த மாதிரி ஃப்ரெக்ரன்ஸ் பாக்ஸும் இருந்துச்சு. இது 4 ரிங்கெட்ஸுக்கு வாங்கியிருந்தேன் வந்து. இது ரெண்டும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு ഇതിൻ്റെ ப்ரைஸ் சொல்லிட்டேன் வந்து. அதுக்கு பிறகு நான் ஒரு 4 பட்டி கிட்ட வந்து வாங்கியிருந்தேன் பேட்ரி. ஏனெண்டா இந்த ஒவ்வொன்றுமே வந்து ரெண்டு ரெண்டு ரிங்கெட்ஸ் தான் இந்த பேட்டரியாக இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் கூட வாங்கியிருந்தேன். அதே பிறகு இந்த மாதிரியான A4 sheets வந்து கலர் A4 ஷீட்ஸும் ஒயிட் கலர் A4 ஷீட்ஸும் வாங்கியிருந்தேன். ஒவ்வொரு பேக்கெட்டாக இருக்கிறதும் வந்து 1.75 ரிங்கெட்ஸ் தான் வந்து. அதனால் அது நல்ல லாபம் வந்து. உள்ளுக்கு வந்து 80 பேஜஸ் கிட்டே இருக்கும் வந்து. நல்ல லாபம், அதுவும் வாங்கியிருந்தேன் வந்து. கடைசியாக இது வந்து கலர் அடிக்கிற புத்தகங்கள். ஸோ இந்த கலர் அடிக்கிற புத்தகங்களும் என்னுடைய அண்ணாட மகளுக்காக தான் வாங்கியிருந்தேன். அவையும் 1.7 ரிங்கெட்ஸ் தொடக்கம் 4 ரிங்கெட்ஸ் வரைக்கும் தான். அவற்றையும் நான் தேவையானதை பார்த்து வாங்கியிருந்தேன்.
மலாய் பாஷாவில் இருந்துச்சு. அது இல்லாமல் நான் ஆங்கிலம் வார மாதிரியான புத்தகங்களை தான் வாங்கியிருந்தேன். இவ்வளோ தான் நான் வாங்கின பொருட்கள். உங்களுக்கு பார்த்துருக்க முடியும் எவ்வளோ தூரம் இவை வந்து விலை குறைவாக இருந்துச்சுன்னு சொல்லி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe me guys. Thank you for வாட்சிங்.